ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம ஆன்மீக செய்திகளில் எங்கள் வீட்டில் ஆடி கிருத்திகை நாங்கள் எப்படி கொண்டாடணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு வந்து வாசல் வீடு எல்லாம் சுத்தமாக தொடச்சி கழுவுனதுக்கப்புறமேட்டு பச்சரிசி மாவை வச்சு நல்லா ஒரு பூக்கோலம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலேயே வந்து வெத்தலை கொடி இருக்கிறதுனால நல்ல வெத்தலையாக வெத்தலை தீபம் போடுறதுக்காக, முருகருக்கு வெத்தலை தீபம் போடுறதுக்காக ஒரு ஆறு வெத்தலை நல்ல வெத்தலையாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி ரொம்ப கொடி நல்லா பெருசாக படர்ந்து இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் ரொம்ப இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பின்னல் போட்டு மேலே கொடி ஏற்றி விடுறதுக்காக போட்டதுனால எல்லா இலையும் வந்து அதுக்குள்ளேயே சுருங்கிருச்சு. இதுக்கு முன்னாடி நல்லா பார்க்க அடர்த்தியாக இருந்துச்சு. இப்போ மேலே ஏற்றி விடணும் கொடி அப்படின்றதுக்காக முடிச்சு போட்டு வச்சுருந்தோம். வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ஆறு வெத்தலை, நல்லா சுத்தமான வெத்தலை, எந்த ஓட்டை இல்லாமல் புழு இல்லாமல் காஞ்சு போய் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்க ஆறு வெத்தலையாக பார்த்து செடியிலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ எடுத்துகிட்டு வந்த வெத்தலை எல்லாம் நல்லா கழுவி சுத்தமாக மஞ்சள் குங்குமம் ரெண்டுத்துக்கும் வச்சுக்கணும். ஆறு வெத்தலைக்கும் இதே மாதிரி கழுவி ஒன்று ஒன்றா மஞ்சள் வச்சுட்டு பிறகு குங்குமம் வச்சுக்கணும். வெற்றிலை தீபம் போடும்போது ஆறு வெத்தலையில் விளக்கு ஏற்றணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. முடியாத நம்மளால் ஒரு வெத்தலையில் கூட மொத்தமாக ஆறு தீபம் வச்சுட்டு நடுவில் ஒரு ஒரு விளக்குல கூட நல்ல இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றலாம் தீபம். அப்படி இலுப்பை எண்ணெய் வந்து ரொம்ப விசேஷமானது கடவுளுக்கு. இலுப்பை எண்ணெய் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் நெய்யில் வந்து விளக்கேற்றலாம். இப்போ பாருங்க, மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்த எல்லா வெற்றிலையும் ஆறு திசையில் அறுபடை வீடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஆறு திசையில் வச்சுட்டு நான் அதுக்கு முன்னாடி வந்து ஓம் சரவணபவ கோலம் போட்டிருந்தேன் ஸ்டென்சில்ஸ் வச்சுட்டு. இப்போது அதை சுற்றி வந்து இந்த ஆறு வெத்தலைங்களுமே வச்சுக்கலாம். ஆறு வெத்தலை சுற்றி வச்சு நடுவில் ஒரு முருகர் படம் வச்சு மேலே பூ வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் இதுதான் நான் முதல் தடவை ஆடி கிருத்திகை கும்பிடுறது. அதனால நானே வந்து எல்லாமே செஞ்சேன். உளுத்தம் வடை உளுத்தம் வடை போடுறதுக்காக நல்லா மாவு வெண்ணெய் போல் எடுத்து ஆட்டி வச்சிருந்தேன். கூடவே ஜவ்வரிசி சேமியா பாயாசமும் செஞ்சு வச்சுருந்தேன். முதல் முறையாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கடவுள்கிட்ட வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சி அம்மா விளக்கு முன்னாடி பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி, நடுவில் முருகர் வச்சுட்டு எங்கள் குலதெய்வத்துக்குமே ஒரு குலதெய்வ பானை வச்சுருந்தோம். நான் சுட்டிருந்த வடையுமே எடுத்து சென்டரில் வச்சுட்டு அப்பளம் வச்சுட்டு சாம்பாரோட கூட பாயாசமும் ஊற்றி கடவுளுக்கு படைச்சிட்டோம். இதில் இந்த வெள்ளை பூவுமே எங்கள் வீட்டு செடியில் தான் பூத்து இருந்துச்சு. அதனால எல்லா சாமிக்குமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். முருகர் படம் பாருங்கள், வேல் வச்சுட்டு இவ்வளோ நல்லா அழகாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டீன் வரைக்கும் வெயிட் பண்ணோம். த்ரீ ஃபிஃப்டீனுக்கு மேலே தான் நல்ல நேரம். அடுத்து துணை விளக்கு கொண்டு வாசலில் இருந்த விளக்கெல்லாம் ஏற்றி தெய்வத்தை உள்ளே கூட்டிகிட்டு போனோம்.
உள்ளே வந்து இருக்கிற விளக்கு எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு என்னோடய குலதெய்வ விளக்குல ஏற்றி வச்சுருந்தேன். இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றியிருந்தேன். அதை எடுத்துட்டு காமாட்சி அம்மா விளக்கையுமே ஏற்றிட்டு அடுத்து முருகருக்கும் இலுப்பை எண்ணெய் ஊற்றி வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன் இல்லையா, அதுலேயுமே வந்து விளக்கு ஏற்றிட்டேன். இவன் பாருங்கள், இவன் தான் எங்கள் வீட்டில் இருக்க ஒரு குட்டி நாய்க்குட்டி. மற்ற டாக்ஸ் மாதிரி கிடையாது, கொஞ்சம் மென்டலி சேலஞ்சு இவன். அவனுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்றது தெரியாது. ஆனால் சாமி கும்பிடும்போது மட்டும் எங்கள் கூட வந்து அழகாக நின்றுப்பான். இவனும் எங்கள் வீட்டில் ஒரு குழந்த மாதிரி தான். அடுத்து ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிட்டு, அடுத்து ஊதுவத்தி காமிச்சிட்டு, அடுத்தது கற்பூரமும் காட்டி எடுத்துகிட்டு போய் உள்ளே ஏற்றினேன். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து வெயிட் பண்ணது தான். நல்லா படையல் போட்ட இலையை எடுத்துகிட்டு வந்து வச்சு நல்லா சாம்பாரை ஊற்றி கூட ஒரு பீஸ் வடை, நல்லா அதை பிணைஞ்சிட்டு ஒரு பீஸ் வடை கூட ஒரு அப்பளம் எடுத்து வச்சு வாயில் போட்டால் அப்பாடா, காலையிலேருந்து காற்று கிடந்ததுக்கு ஒரு நல்ல விருந்து கிடச்சிதுங்க. பெருசாக பூஜை ரூம் இருந்து தான் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்றது இல்லை, நம்மக்கிட்ட இருக்க சின்ன சின்ன இடத்த கூட பயன்படுத்தி நல்லபடியாக சாமி கும்பிடலாம். இன்றைய நாள் சந்தோஷமாக நிறைவடைந்தது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.